அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது துளசி செடிக்கு இந்த இரண்டு நாட்கள் மட்டும் தண்ணீர் ஊற்றவே கூடாது. இந்த வீடியோ பகுதியில துளசி செடி நம்ம வீட்டுல இருந்தா நம்ம துளசி செடி எப்படி வழிபாடு பண்ணணும், ஏன் துளசி செடி ஏன் நம்ம வீட்டுல வைக்கணும், துளசி செடிக்கு விளக்கு ஏற்ற வேண்டிய நேரம் என்ன, வழிபடக்கூடிய நேரம் என்ன, துளசி செடிக்கு நம்ம தொடவே கூடாத நாட்கள் என்ன, துளசி செடிக்கு நம்ம எந்த நேரத்துல தண்ணீர் ஊற்றும், எப்ப தண்ணீர் ஊற்றக்கூடாது அப்படிங்கிற முழுமையான விவரத்தை இந்த ஒரு வீடியோ பகுதியில நம்ம பார்க்கலாம். துளசி ஒவ்வொருத்தவங்க வீட்டிலுமே கண்டிப்பா இருக்க வேண்டிய ஒரு தாவரத்துல மிக முக்கியமான ஒன்று துளசி தான். துளசி செடி இருபத்தி நான்கு மணி நேரமே ஆக்சிஜன் வெளியிடப்படுது. இதனால நமக்கு பிராண சக்தி அதிகமா கிடைக்கும். ஒருத்தவங்க வீட்டுல அதிகமான பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது நேர்மறை சக்திகள் அதிகமா இருக்கிறதுக்கு மிக முக்கிய பங்கு இந்த துளசி தான் வகிக்குது. அதாவது நம்ம நிறைய இடத்துக்கு வெளியே போறோம், நிறைய நிறைய கஷ்டங்கள், நிறைய துன்பங்கள், ஏன் நிறைய நெகட்டிவான மனிதர்களை நம்ம பார்க்கிறோம். இப்படி நிறைய நெகட்டிவான மனிதர்களை நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி நமக்கு வர ஆரம்பிக்கும். அந்த கோவ துன்பத்தோட நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம வீட்டுல இருக்கவங்க மேல அதை காட்ட ஆரம்பிப்போம். ஏன்னா அந்த இடத்துல அதிகமான பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறதுல. இதுவே உங்க வீட்டை சுத்தி துளசி செடிகள் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நேர்மறை ஆற்றல்கள் அதிகமா இருக்கும். இதன் மூலமா நமக்கு நல்ல சக்திகள் கிடைக்க ஆரம்பிக்கும், மனத்தெளிவும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஆனா துளசி செடியை வழிபாடு பண்றதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைப்படி நம்ம வழிபாடு பண்ணும்போது நம்ம குடும்பத்துல மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன் மகாலட்சுமி அருள் முழுமையா கிடைக்க ஆரம்பிக்கும். அதை தவறா நம்ம பயன்படுத்தும் போது அந்த அருள் முற்றிலும் நம்மளை விட்டு போகும். அதை என்னன்னு பார்க்கலாம். துளசி ஒவ்வொருத்தவங்க வீட்லயுமே இருக்கக்கூடிய இந்த துளசி நம்ம தினமும் வழிபாடு பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளோட மனதுக்கும் உடலுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. துளசி செடிக்கு நீங்க தினமும் தண்ணீர் ஊற்றுறது தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு சமம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது தர்ப்பணம் அப்படிங்கிறது ஒரு மனதை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒன்று, ஒரு மனதுல ஏற்படுத்தக்கூடிய துன்பத்தை நீக்கக்கூடிய ஒன்று, நம்ம மனசுல இருக்கக்கூடிய கர்மாக்கள் விதியை குறைக்கக்கூடிய சக்தி துளசிக்கு தான் இருக்குது. அதனாலதான் துளசி செடியில மகாலட்சுமி வாசம் செய்யறாங்க. விஷ்ணுவுக்கு மிகவும் பிடிச்சதுதான் துளசினால விஷ்ணு பிரியா அப்படிங்கிற பெயரும் துளசிக்கு இருக்கு. துளசியை வழிபாடு பண்ணும்போது சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இருக்கு, அதையும் பார்க்கலாம். தினமும் காலையில நீங்க துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றணும். துளசி செடியை நேரடியா தரையில வைக்காம ஏதாவது ஒரு மண் சட்டியிலேயோ இல்லாட்டி துளசி மாடம்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி மாடம் ஏற்றி நீங்க வைக்கணும். அதே போன்று தினமும் நீங்க துளசி செடிக்கு பூஜை பண்ணும், விளக்கு பூஜை பண்ணும்போது நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவருக்குமே மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். காலையில நம்ம சூரியன் உதயமாகக்கூடிய முன்னாடி, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம துளசி செடிக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் ஊற்றிட்டு துளசி செடி இருக்கக்கூடிய இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ண பிறகு அதுக்கு விளக்கு ஏற்றிட்டு குடும்ப பெண்கள் அவங்க துளசி செடியை குளிச்சுட்டு சுத்தபத்தமா துளசி செடி சுத்தி வரணும். அப்படி சுத்தும் போது காயத்ரி மந்திரத்தை மனதுக்குள்ளாரையே சொல்லிட்டு வரணும். இப்படி பண்ணும்போது நம்ம குடும்பத்துக்கு தேவையான அனைத்து சகல நன்மைகளும் கிடைக்கும். மாலை நேரம், அதாவது ஆறு மணிக்கு நமக்கு சூரியன் மறையுது அப்படின்னா ஒரு அஞ்சு ஐம்பதுக்கெல்லாம் விளக்கு ஏற்றிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா துளசி செடியை தொட்டு வணங்கிட்டு காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு வாங்க. இது போல காலை மாலை ரெண்டு நேரம் எந்த வீட்டுல பண்றீங்களோ அந்த வீட்டுல மகாலட்சுமி அருள் முழுமையா கிடைக்கும். விஷ்ணு அந்த வீட்டிலேயே இருப்பாங்க. எந்த வீட்டுல விஷ்ணு இருக்காங்களோ அந்த இடத்துல கண்டிப்பாக மகாலட்சுமியும் இருப்பாங்க. இப்படி சக்தி வாய்ந்த துளசி செடியை நம்ம எக்காரணத்தை கொண்டு மாலை நேரங்களை துளசி இலையை தொடவோ கூடாது அல்லது பறிக்கவோ கூடாது. மாலை அல்லது இரவு நேரத்துல துளசியை தொடவும் கூடாது, பறிக்கவும் கூடாது. அதே போன்று துளசிக்கு தண்ணீர் ஊற்றவும் கூடாது. இதை எக்காரணத்தை கொண்டு பண்ணிடாதீங்க. இப்படி நீங்க மாலை நேரத்துல பண்ணும்போது துளசி தாயாரை நம்ம துன்பத்துக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு நிலை. நம்ம துளசிக்கு நமக்கு நன்மை கொடுக்கக்கூடிய துளசி தாயாரை நம்ம தொந்தரவு பண்ணும்போது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதே போன்று துளசிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாத நாட்கள் எது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா முதலாவது ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எக்காரணத்தை கொண்டும் துளசி செடிக்கு நம்ம தண்ணீர் ஊற்றவே கூடாது. துளசி தாயார் அன்னைக்கு விஷ்ணுவுக்காக விரதம் இருப்பாங்க. விரதம் இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம துளசிக்கு தண்ணீர் ஊற்றும் போது நம்ம துளசி தாயாருடைய விரதத்தை முட்டிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். துளசி தாயாருடைய விரதம் நம்மளால முறியடிக்கும் போது அவங்களுடைய மனம் துன்பப்படும். அதனால அந்த இடத்துல மகாலட்சுமி அருள் இல்லாமலே போயிடும். எக்காரணத்துக்கொண்டும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு துளசி தாயாருக்கு தண்ணீர் ஊற்றாதீங்க, துளசியை தொடவே கூடாது. அடுத்தது ஏகாதசி. ஏகாதசி அன்னைக்கும் துளசி தாயார் விஷ்ணுவுக்கு விரதம் இருப்பாங்க. எக்காரணத்து கொண்டும் அந்த நாளையும் தண்ணீர் ஊற்றவோ துளசி தொடவோ கூடாது. அப்படி நீங்க தொடும்போதும் துளசி தாயாருடைய விரதம் தடைப்பட ஆரம்பிக்கும். அதனால நமக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு ஆப்போசிட்டா தீய பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும் நம்மளோட சாஸ்திரங்கள் குறிப்பிடுது. இப்ப நான் சொன்ன இந்த இரண்டு நாட்கள் எக்காரணத்து கொண்டும் துளசியை தொட்டுறாதீங்க, துளசிக்கு தண்ணீர் ஊற்றாதீங்க. மாலை நேரத்திலையும் துளசிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது, துளசியை தொடக்கூடாது. இதை மட்டும் பண்ணாமல் தினமும் விளக்கு ஏற்றிட்டு காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு காலையில ஒரு சின்ன துளசி இலைக்கு எடுத்து வாயில போட்டுவாங்க. உங்க மனம் உடல் முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும். இதை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. வீட்டுல நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்து காணப்பட ஆரம்பிக்கும். குடும்பத்துல எல்லாத்தோட வாழ்க்கையிலுமே முன்னேற்றத்தையும் உணரவும் ஆரம்பிப்பீங்க. நன்றி, வணக்கம்.